மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு பாமகவினர் அழைப்பு விடுத்து வருகின்றனர். பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வருகிற பதினொன்றாம் தேதி மாமல்லபுரத்தில் சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கும் வகையில் சென்னையை அடுத்த மதுரவாயலில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக சார்பில் ராட்சத ஊதுப்பை வானில் பறக்கவிடப்பட்டது. பகுதி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் து சேகர், மாவட்ட தலைவர் ரமேஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதனிடையே செங்கல்பட்டு மாவட்டம் வெளிச்சை கிராமத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் காரணை ராதாகிருஷ்ணன் தலைமையில் பாமகவினர் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தனர். இதேபோல் விருத்தாச்சலம் அருகே உள்ள திட்டக்குடியில் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் சிங்காரவேல் தலைமையில் மாநில இளைஞரணி செயலாளர் சுரேஷ் உள்ளிட்டோர் மாநாட்டில் பங்கேற்குமாறு பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தனர்.
வருகிற மே பதினொன்று இன்னும் இரண்டு மூன்று நான்கு தினங்கள் தான் இருக்கிறது. இதை காலை மாலை என்று ஒரு மணி நேரம் கூட ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டு நோட்டீஸையும் கொடுத்துவிட்டு வண்டி வாகனங்கள் ஏற்பாடு செய்வது அனைவரும் திட்டமிட்டு ஒன்றிய செயலாளர் தலைமையில் மிக சிறப்பாக நாம் மிகப்பெரிய அளவில் வெற்றி மாநாடாக ஆக்குமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறோம்.
இந்த கிராமத்திலிருந்து பெருவாரியான மக்கள்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ள வீடு வீடாக சென்று அழைப்புதலை கொடுத்து வருகின்றோம்.
இதேபோல் மதுரையில் மாவட்ட செயலாளர் எஸ் கே தேவர் தலைமையில் பொதுமக்களை சந்தித்த பாமகவினர் மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு துண்டறிக்கைகளை வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்தனர். இதனிடையே செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் பகுதியில் மாநாடு குறித்து ஒன்றிய செயலாளர் சிங்கை சத்யா தலைமையில் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் தனஞ்செழியன் உள்ளிட்டோர் ஆலோசனை நடத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு அவர்கள் துண்டறிக்கைகளை வழங்கினர். இதேபோல் மறைமலை நகரில் நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் திருக்கச்சூர் ஆறுமுகம் கலந்து கொண்டு மாமல்லபுரம் மாநாடு குறித்து ஆலோசனைகளை வழங்கினார்.
சித்திரை முழுநிலவு வன்னி இளைஞர் பெருவிழா மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. அதற்காக திருக்கச்சூர் கிளையிலே அனைவரையும் அழைப்பதற்காக பொதுக்குழு கூட்டமும் புதிய கிளை செயலாளர் கண்ணபுரம் தேர்ந்தெடுக்கிற கூட்டமாக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வருகிற அனைவரும் இந்த மாநாட்டிற்கு பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த கிராமத்திலிருந்து ஐநூறு பேர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொள்வோம் என்ற உறுதியேற்றிருக்கிறார்கள்.
சித்திரை முழுநிலவு விழாவிற்கு பெருந்திரளாக அனைவரும் கலந்து கொள்ளுமாறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மற்றும் வில்லியம்பாக்கத்தை சுற்றி உள்ள ஏழு எட்டு கிராமங்களில் அனைவரையும் சந்தித்து அழைப்பிதழ் கொடுத்து விழாவை சிறப்பிக்க குடும்பம் குடும்பமாக வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
நம்ம மாமல்லபுரத்தில் ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. அது சம்பந்தமான துண்டறிக்கை மதுரை மாநகர் மாவட்டத்துக்கு உட்பட்ட புதூர் பஸ் ஸ்டாண்டு பகுதியில் மக்கள்கிட்ட கொடுத்து எல்லாத்தையும் வரவேற்று இருக்கோம்.
இதனிடையே ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் Annamalai யை கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் வி எம் கே குமார் சந்தித்து மாமல்லபுரம் மாநாட்டில் கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்தார்.